வணக்கம். Manthra TV வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கர பலன்கள், கன்னிராசிக்கோட பலன்கள் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் வந்து ஒண்ணு பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் சனி. இப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவார். இப்ப மாறும் பொழுது வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைவார். அப்படி சனி வக்கரம் அடையும் பொழுது அந்த சனியோட தாக்கம் கம்மியா இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்காரு. இப்ப ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சு நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்கரம் நிவர்த்தனை ஆகிறாரு. அதனால கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே இந்த சனி ஆறாம் இடத்துல இருந்த சனி வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு எதிரிகளை உருவாக்குவார், சொந்த பந்தங்களை விரோதியாக்குவார், நல்லவங்க நம்பி போகும் இடத்துல நமக்கு கெட்டவங்களா மாத்துவார். நீங்க நல்லது பண்ணாலுமே நமக்கு கெட்டது நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் உருவாக்குவார். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா தடங்கள் ஆகும், குழப்பங்கள் உண்டு பண்ணும். உங்களால வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனையும் சூழ்நிலைகளையும் உருவாக்குவார். இது எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கு. யாரை நம்புறது, யாரை நம்பாம இருக்கிறது, எது சொல்லலாம் எது சொல்லக்கூடாது அப்படிங்கிற மனவேதனையில இருக்கக்கூடிய கன்னி ராசிங்களுக்கு இப்ப உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி வக்கரம் அடைகிறாரு. அப்படி வக்கரம் அடையும் பொழுது நீங்க எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு யாரு துரோகங்கள் பண்ணாங்களோ அவங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தள்ளப்படுவாங்க. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா ஆறாம் இடத்துல உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி மாரகாதிபதத்துல இருக்கிறனால சில பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாமே வந்திருக்கும். ஆனா இப்ப சனி வக்கரம் அடைஞ்சனால உங்களுக்கு நல்ல பலன்களா மாறப்போகுது. என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவா நடந்ததோ அதெல்லாம் இப்ப வந்து பாசிட்டிவா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு அவ்வப்போது தொந்தரவுகள் கொடுத்துருக்கும். அடிக்கடிக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா எலும்பு ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடுப்பு வலி, இதெல்லாம் நிறைய பேர் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு அவதிப்பட்டு இருந்திருப்பீங்க. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, அது சக்சஸ் ஆகாம இருந்திருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எப்பவுமே வந்து பாத்துட்டீங்கன்னா கன்னிராசிக்காரங்க கனிவான பேச்சுனால ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகம். இப்ப அது இல்லாம உங்க ராசியில வர கேது பகவான் இருக்காரு. இப்ப உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சனால வந்து பாத்துட்டு இனிமையா பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு உருவாகும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், நீ சொல்லி நான் கேட்கணுமா, இப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில ஒரு சமாதான நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைய பொழுது, அப்படி அமைய பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். இதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தினால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமைய அதிகமா அமைய போகுது. இப்ப சுப நிகழ்ச்சிகள் வந்து பாத்துட்டீங்கன்னா திருமணம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே சுபகாரியங்கள். இந்த சுபகாரியங்கள் நீங்க பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் பண்ணாது. இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயம் பண்ணக்கூடாதுன்னா அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்ப வீடு கட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா வீடு கட்டுங்க. இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா இடம் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க வீடு கட்டலாம். இல்ல என்னால இது ரெண்டுமே பண்ண முடியல, நான் வந்து வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க தாராளமா பண்ணலாம். நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் நீங்க இதெல்லாம் பண்ண சொல்றீங்க, கையில சோர்ஸ் இருந்தா தானே பண்ண முடியும், வருமானம் இருந்தா தானே பண்ண முடியும். ஆனால் நீங்க கேட்கிற கேள்வி வந்து கரெக்டான கேள்விங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம சோர்ஸ் இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அந்த சோர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்ப அதிகமா இருக்கு. அதுக்கான நீங்க தகுந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க ட்ரை பண்ணாலுமே கடைசி டயத்துல உங்களை விட்டு விலகி போயிருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல சனி வக்கரம் அடையிறனால நீங்க இப்ப ட்ரை பண்ணீங்கன்னா அதிகமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புல இருக்கு. அப்படி அந்த சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்க வந்து ஆடம்பரங்கள் எது நீங்க பண்ணாம, தேவையில்லாத செலவுகள் பண்ணாம கரெக்டான முறையில நீங்க செலவு பண்ணும் பொழுது கண்டிப்பா அது உங்களுக்கு பயனுள்ளதா அது உங்களுக்கு அமையும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல பல பிரச்சனைகள் உண்டாயிருக்கும். நீங்க ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருந்தீங்கன்னா பணம் உங்க கையில திரும்ப வர்றது ரொம்ப கஷ்டமாவும் இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல சனி வக்கரம் அடைஞ்சனால உங்களுக்கு அந்த ஆறாம் இடத்துல சனி வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மாரகாதிபதத்துல இருந்தாலுமே கூட உங்களுக்கு அந்த சனியோட பாதிப்பு இல்லாதனால நல்ல பலன்கள் கண்டிப்பா கொடுப்பார். இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல ஏற்கனவே உங்க ராசியில கேது இருக்காரு, ஆறாம் இடத்துல சனி இருக்காரு. உடல் ரோகம், அதாவது உடம்புல ஒரு பிரச்சனை சரியாயிருச்சுன்னா மறுபடியும் இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்கும். அது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் இப்ப நீங்க இருக்கீங்க. இந்த ஜூன் மாதத்தை முப்பதாம் தேதிக்கு மேல உங்களோட லைஃப்ல நல்ல மாற்றங்கள் வரும், புதிய சிந்தனைகள் உருவாகும், புதிய தோற்றங்கள் வரும், இடம் மாற்றங்கள் வரும். நீங்க யாரு வேண்டாம்னு சொல்லி விலகி போனாங்களோ அவங்க உங்களை திரும்பி வந்து ஒரு அன்பான வார்த்தைகளால உங்களை அடக்கி போடலாம். அதுல தொழில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும், உங்களுக்கான ஊதியம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களை வச்சு மத்தவங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. அது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம், இடமாற்றங்களும் நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு இடத்துல நிலையா இருந்திருக்க முடியாது. ஒரு ஆறு மாசம் இங்க, மூணு மாசம் அங்க, அங்க ஒரு ஆறு மாசம், இப்படி வந்து இடம் விட்டு இடம், தாவிட்டு தாவு, மனம் விட்டு மனம் பறக்குதா பார்த்திருப்பாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால உங்களுக்கான அங்கீகாரமிக்க தொழிலுங்கிறது கண்டிப்பா அமையும். சொந்த தொழில் நீங்க பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சொந்த தொழிலுங்கிறது நீங்க பண்ணலாம். இந்த காலகட்டத்துல சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு, திருமணம் பண்றதுக்கு, தொழில் அமைக்கிறதுக்கு, வண்டி வாகன வாகனங்கள் அமைக்கிறதுக்கு, இதெல்லாம் அற்புத பலன்கிறது கண்டிப்பா இருக்கு. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய டைம் தான் இந்த டைம். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள், குடும்பத்துல மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் அமையக்கூடிய ஒரு டைம் ஆஃப் பீரியடு தான் இந்த சனி வக்கர காலங்கள். இந்த சனி வக்கர காலங்கள்ல நீங்க கரெக்டான முறைகள் நீங்க பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம மாணவ செல்வங்கள் ஆஹ் நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா எக்ஸாம் எழுதிருப்பாங்க. மார்க் நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல மார்க் வந்திருக்கும். என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், எந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணலாம், எந்த ஸ்கூல்ல நம்ம சேரலாம், எந்த ஊருக்கு போய் நம்ம ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பங்கள் இருக்கும். அது நிரந்தரமான தீர்வு இந்த கோச்சாரப்படி வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைஞ்சனால உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளும் தெளிவான யோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க அதனோட வழியில் நீங்க போங்க, கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வக்கர பலனத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். புதிய சிந்தனைகள், புதிய முயற்சிகள் உங்களை தேடி வரும். அது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. நம்ம என்னதான் கோச்சாரப்படி கிரகநிலை சனி வக்கர பலன்கள் நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய அவங்க அவங்க சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகளும், நம்ம சனி எந்த இடத்துல நம்ம ஜாதகத்துல இருக்கு, எந்த கிரகத்திலோட சேர்ந்து இருக்கு, சனி நமக்கு யோகக்காரனா இருக்காரா அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க.
அது தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.